இன்றைக்கி அஸ்பியா கிச்சனில் நான் ஜீரக சம்பா பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் இப்போ ஜீரக சம்பா rice அரை கிலோ எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் எப்படி டக்குன்னு தம் பிரியாணி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம ஜீரக சம்பா தம் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம 2 டைம் கழுவி நம்ம ஊற வைக்கணும் ஒரு 20 நிமிஷம். இப்போ அது இருக்கட்டும். இப்போ இதை நான் பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு 100 கிராம் வந்து கோல்டு வின்னர் சேர்த்துருக்கேன். இப்போ அதோட நான் 2 ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறேன். இப்போ 2 ஸ்பூன் நம்ம நெய் எடுத்துக்கலாம். இப்போ நெய் காஞ்ச உடனே இதுக்கு தாளிப்புக்கு கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதில் எண்ணெயில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் நான் ஒரு 200 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 பெரிய பச்சை மிளகாயை நான் நல்லா கீறி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறி பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் வதக்கிக்கிறணும். இந்த மாதிரி கலருக்கு வந்தால் தான் நம்ம பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு 3 ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தக்காளி பெரிய பழமாக நான் ஒரு 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் எடுத்து தட்டி இந்த மாதிரி பிரியாணி சேர்க்கையில் பிரியாணி டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ அதையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மல்லி புதினா நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கிலோ chicken கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு கலந்து விட்டுக்கலாம். chicken எல்லா பக்கமும் நல்லா மசாலாவெல்லாம் கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு பிரியாணி மசாலா வந்து நம்ம வீட்டிலே அரைச்ச மசாலா தான். இப்போ நான் இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு நான் இந்த மசாலா எடுத்திருக்கேன். இப்போ நான் இதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு 50 கிராம் தயிர் எடுத்து இப்போ நம்ம பிரியாணிக்கு சேர்த்துடலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து லெமன் வந்து ஒரு லெமன் எடுத்து நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு லெமன் பழம் எடுத்த ஜூஸு தான் இப்போ நம்ம இதில் சேர்க்குறோம். இப்போ அதையும் நல்லா சேர்த்து கலந்துக்கலாம்.
நல்லா கலந்து இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் முடியும் நல்லா அடுப்பு சிம்மில் வச்சே வேக விட்டால் தான் நல்லா தண்ணி விட்டு வேகும். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு 15 நிமிஷமாக வெந்துருச்சு. நம்ம அப்பப்போ இடையில கரண்டி விட்டு கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடுப்பையும் கம்மியாக வச்சு நம்ம கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் chicken நல்லா பொறுமையாக வேகும். இப்போ ஒரு 15 நிமிஷமாக நல்லா chicken வெந்துருச்சு பாருங்கள். நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கால. அதில் உள்ள மசாலா தயிர் லெமன் உள்ள மசாலா தண்ணியே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வெந்திருக்குண்டு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம அரிசி எடுத்த கப்லேயே வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ரெண்டாவது கப்பு நம்ம சேர்க்கையில் ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து நம்ம கம்மியாக தான் வச்சுக்கணும். ஏன்னா rice வந்து ஜீரா சம்பா ரைஸுங்கிறனால கொஞ்சம் குழைய பார்க்கும். அதனால நம்ம அரை டம்ளர் தண்ணி எப்போவுமே கம்மியாக தான் வச்சுக்கணும். இப்போ நான் அரை டம்ளர் தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதே 2 கப்பு தண்ணி உள்ளே சேர்த்துடலாம். 2 கப்புக்கு அரை டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணிக்கு சேர்த்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பையும் சேர்த்து இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அரிசி நான் வந்து கழுவி 20 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேங்க. இப்போ 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு நல்லா, பிரியாணி தண்ணி. இப்போ அரிசியை நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இப்போ சோறு வந்து நம்ம அடுத்து தம் போகிற மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா பிறண்டு கொதித்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து 10 நிமிஷம் கூட ஆகலை, சோறு பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு பிறண்டு தம் போகிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தம் போகிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு மூடி வச்சு நம்ம தம் போட்டுடலாம். வெயிட் வந்து தண்ணி வச்சு நம்ம வெயிட் போட போகிறோம். இந்த ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பை வந்து நம்ம எப்போவுமே சிம்மில் வச்சு தான் தம் போடணும். அடுத்து அங்கிட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம நார்மலாக வெயிட் மட்டும் தண்ணியில் வெயிட் மட்டும் தான் வச்சு தான் நம்ம தம் போடணும். அடுப்பு 5 நிமிஷமும் 15 நிமிஷமும் சும்மா தான் வச்சு நம்ம வெயிட் போடணும். இப்போ 20 நிமிஷம் சென்று நம்ம பாத்திரத்தை ஓப்பன் பண்ணலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிரியாணி கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். 20 நிமிஷம் சென்று நம்ம ஓப்பன் பண்ணையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜீரா சம்பா சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம மல்லி இலையும் கொஞ்சம் நான் நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து மல்லி இலையும் சேர்த்து நம்ம கலந்து எடுக்க போகிறோம். இந்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். பிரியாணி அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே அளவில் எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.